இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அன்பு. அன்பு ஒரு இணையற்ற சக்தி, உள்ளங்களை வென்றெடுக்கும் ஆயுதம். அன்பை கொடுத்து பெற முடியாதது இவ்வுலகில் எதுவும் இல்லை. வெற்றி பெற விரும்புவோர் அன்பு பற்றி அறிந்திருப்பார். அம்மா குழந்தைகள் அன்பே நிகரற்றது. கணவன் மனைவி, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் என்று அன்பு நின்று கொண்டே இருக்கும். அன்பு காட்டுவதற்கு எல்லைகள் இல்லை. தமிழ் மொழி கழைகள் மீதும் சிலர் கொள்கைகள் மீதும் கூட அன்பு கொள்வார்கள். பறவைகள், விலங்குகள் என எல்லா உயிரினங்களுக்கும் அன்பென்னும் உணர்வு உண்டு. தவறான மனிதர்களிடம் அன்பு காட்டுவதும் கூட அவர்களின் குறைகளையும் தவறுகளையும் மாற்றிவிடக்கூடும். மன்னிப்பது ஒரு வகையான அன்பு. அன்பு என்பதற்கு காதல் என்று மட்டும் தவறான புரிதல் கொண்ட மனிதர்கள் இங்கு ஏராளம். காதலும் அன்புதான். உலகத்தையும் இயற்கையும் நேசிப்பதற்கு அன்பு என்ற ஒற்றை மந்திரம் இருந்தால் போதும். அன்பென்பது அமைதியின் அடையாளம். அன்பானவர்கள் மென்மையானவர்களாகவும் இருப்பார்கள். எதையோ எதிர்பார்த்து அன்பு காட்டுவோர் இருக்கலாம். சாதுரியமாக பேசி நடித்து அன்பை வேண்டுவோரும் உண்டு. ஆனால் அவை நீடிக்காது. அன்பு தவறாக போகுமானால் ஒதுங்கி போகலாம், இழப்பில்லை. அன்புக்கு தகுதியானவர்கள் தானா என்று முதலில் நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு அன்பு காட்டுவதும் ஆபத்தில் முடியலாம். அன்பு ஒரு வெற்றி சூத்திரம். அன்பை கொடுத்து எதையும் பெறலாம். உயர்வான எண்ணங்களோடு காட்டப்படுகின்ற அன்பு நல்ல நட்பையும் நல்ல காதலையும் அன்பையும் பிரியத்தையும் நமக்கு கொடுக்கிறது. இங்கு மனசு சரியில்லை, அப்புறம் பேசுகிறேன் என்று சொல்லும் உறவுகளை விட மனசு சரியில்லை, அதனால்தான் உன்னிடம் பேசுகிறேன் என்று சொல்லும் அந்த உறவு வலிமையானது, உண்மையானது. பணமும் புகழும் மரத்தின் கனிகளை போன்றுதான். நட்பும் உறவும் வேர்கள் போன்றது. கனிகளின்றி வாழ இயலும், ஆனால் வேர்களின்றி வாழ இயலாது. அப்படித்தான் அன்பு. இந்த அன்பை காட்டிலும் பண்பை காட்டிலும் உலகத்தில் நிகரற்றது எதுவும் இல்லை என்றாலும் கூட இந்த அன்பையும் பண்பையும் காட்டுகின்ற மனிதனின் உடல் கூடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அல்லவா? மனித படைப்பு எவ்வளவு அழகானது தெரியுமா? ஒவ்வொரு செயலும் எவ்வளவு துல்லியமானது. மனித உடலில் ஒவ்வொரு நொடியும் எத்தனை இயந்திரங்கள் எத்தனை எத்தனை விஷயங்களை கோளாறுகளின்றி இயங்கிக் கொண்டே இருக்கின்றன என்று சற்று யோசித்து பாருங்களே. ஒரு இயந்திரம் நிலைத்து நிற்கும் போது பெருமைக்கும் பகைக்கும் இங்கு நேரம் இல்லை. முடிந்தவரை அன்பு காட்டுங்கள். மற்ற மனதிலே புன்னகையையும் நம்பிக்கையும் ஊட்டுங்கள். உங்கள் வாழ்க்கை அழகாகும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.